இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது கடவுளின் அன்பையும் பரிவையும் குறித்து இன்னும் ஆழமாக சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தொடக்கத்தில் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படியாத மனிதன் கடவுள் அழைத்தபோது கடவுளை விட்டு ஓடிச் சென்று மறைந்து கொண்டான். ஆனால் கடவுள் மனிதனை தேடி வருபவராகத்தான் வரலாற்றில் தென்படுகிறார். விவிலியம் முழுவதையும் புரட்டி பார்க்கிற போது தவறிழைக்கின்ற போதெல்லாம் மனிதனை தேடி வந்து அவன் துன்பப்படுகின்ற போதெல்லாம் அவனது துன்பத்தை துடைத்து அவனது வாழ்வை நெறிப்படுத்துபவராக கடவுள் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கூட தன்னை நோக்கி வந்த அந்த மனிதர்களின் மீது அவர் பரிவு கொண்டவராக, அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பவராக, அம்மக்கள் மீது தான் கொண்டிருக்கின்ற பரிவினை வெளிக்காட்டுகின்ற ஒரு நிகழ்வைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். பல நேரமாக ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி கொடுத்த அந்த மக்களின் பசியை அவர் உணர்ந்தவராக அவர்களுக்கு உணவு கொடுப்பதை நாம் வாசிக்க கேட்கிறோம். நம் வாழ்வு நெறிபட வேண்டும் என்பதற்காக இறைவன் எத்தனையோ வழிகளில் தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்துகிறார். தன் ஒரே மகனை கூட நம் வாழ்வு நெறிபட வேண்டும் என்பதற்காகவே இவ்வுலகிற்கு அனுப்பி வைத்தார். இந்த இயேசுவிடம் இருக்கின்ற அனைத்து விதமான நற்பண்புகளையும், இந்த இயேசுவிடம் காணப்பட்ட அந்த தியாக உள்ளத்தையும் அன்பு உள்ளத்தையும் பரிவு கொண்ட மனதையும் நம்முடைய உள்ளமாக மாற்றிக்கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக இந்த அகிலத்தில் இறைவனுக்கு ஏற்ற காரியங்களை முன்னெடுக்கவும், சக மனிதர்களின் மீது அன்பையும் பரிவையும் அபரிவிதமாக காட்டுகிற நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.